வணக்கம். வாங்க, இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு appam எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, மைல்டான இனிப்போட சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கப் பச்சரிசியை தலை தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு உளுந்து அதை அந்த கப்பில் போட்டால் கோபுரமாக வரணும், அதுதான் பக்குவம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, சும்மா பேருக்காக வெந்தயம், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறிடுச்சு. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். மாற்றியாச்சு. இப்போது சுக்குத்தூள், ஏலக்காய், ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் தேங்காய் துருவல் எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை முக்கால் கப்பு சேர்த்துக்கலாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். தோசை மாவு பக்குவத்தில் இருக்கணுங்க. இது அப்படியே ஒரு கால் மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஊற்றி பொரித்து எடுக்கலாம். ஒன்று ஊற்றி பொரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் தாங்க அடுத்தது ஊற்றணும். இப்போ அடுத்தது ஊற்றலாம்.
இப்போ இன்னொன்னையும் ஊற்றலாம். இப்படி ஊற்றி எடுக்க உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லைனாக்க ஒவ்வொன்றாவே ஊற்றி பொரித்து எடுக்கலாங்க. இன்னும் நீங்கள் ஃப்ளா ஃப்ளாட்டான வடைச்சட்டி வச்சாக்க பொரித்து எடுக்க இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா திருப்பி திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா எடுக்கலாம். அடுப்பை மீடியம் ஹை மீடியம் ஹைன்னு மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சு எடுக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தனியாக ஒன்று ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அப்படி தனித்தனியாக பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அவ்வளோதாங்க, கார்த்திகை appam தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.